Good evening students. Ninth standard scienceல நம்ம இன்னைக்கு பார்க்க போறது ஃபர்ஸ்ட் லெசன் Measurement அப்படிங்கிற லெசன் தான், சரிங்களா? ஸோ Measurement அப்படிங்கும்போது நம்ம ஃபர்ஸ்ட் பிசிக்ஸ் லெசன்ல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிருக்கோம், சரிங்களா? ஸோ இப்போ அளவுகள் அப்படின்னு சொன்னா நம்ம மெஷர் பண்றது அப்படின்னா எல்லா இடத்துலயும் எல்லா விஷயங்களையும் நம்ம என்ன பண்றோம், ஏதோ ஒண்ணு நம்ம மெஷர் பண்ணணும், அளவிடணும் அப்படிங்கிறதுக்காக நாம் பயன்படுத்தக்கூடிய ஒரு அளவுகள் அப்படிங்கிறது தான் Measurement அப்படின்னு சொல்றது. சோ இதனுடைய பேசிக் கான்செப்ட் அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். எவ்வாறு நம்ம வேர்ல்ட்ல இருக்கக்கூடிய எல்லா பொருள்களையுமே அளவிடுவதற்காக நம்ம பல வகையான ரூல்ஸ் அப்படிங்கறத நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம், சரியா? சோ அத இப்ப நம்ம லோவர் கிளாஸ்ல தெரிஞ்சுக்கிட்ட அந்த டீடைல்ஸை காட்டிலும் அடுத்த அட்வான்ஸா நம்ம இப்போ என்ன பண்ண போறோம், லேர்ன் பண்ண போறோம், சரிங்களா? சோ பிஃபோர் that நம்ம ஒரு சின்ன ஒரு ஒரு ஸ்டோரி பார்த்துட்டு அதுக்குள்ள அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணலாம், லெசன் லேர்ன் பண்ணிக்கலாம். சோ எல்லாருமே என்ன பண்ணிருக்கோம், லாஸ்ட் இயர்ல இருந்து ப்ரமோட் ஆகி நம்ம நைன்த் ஸ்டாண்டர்ட் வந்திருக்கோம். I think you are also happy to learn, இல்லைங்களா? ஏன்னா அடுத்தடுத்த வகுப்புகள் வரும் பொழுது நமக்கு என்ன ஆகும், ரொம்ப ஹாப்பியா இருக்கும் இல்லையா? நம்ம புதுசா நிறைய கத்துக்க போறோம், நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வர போறாங்க, நிறைய நம்ம என்ன பண்ண போறோம், லேர்னிங் ப்ராசஸ் அதிகமாகுது அப்படிங்கறத நினைச்சு நம்ம ஹாப்பியா இருக்கும். சோ சோ that manner நம்ம வந்து என்ன பண்ணணும், டெய்லியும் ஏதாவது ஒரு புது விஷயத்த லேர்ன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். லாஸ்ட் மினிட் வரைக்குமே நம்ம என்ன பண்ணலாம், லேர்னிங் அப்படிங்கிறது எப்பயும் நம்ம என்ன பண்ணணும், ஃபாலோ பண்ணிட்டே இருக்கணும். அதுதான் நம்ம வந்து என்ன பண்றது, நாலேஜை இம்ப்ரூவ் பண்ணணும். ஸோ திருக்குறள்ல இருந்து நம்ம அறிவுடைமை, அறிவு அப்படின்னு சொன்னா என்னது, நமக்கு வந்து நாலேஜ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அறிவு என்பது என்னது, நம்ம நாலேஜ். அப்ப நாலேஜ்ங்கிறத நம்ம என்ன பண்ணணும், அதிகமா வளர்த்துட்டே இருக்கணும். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள் அப்படிங்கிறது நமக்கு இருக்கு, தெரியும் இல்லைங்களா? சோ இப்போ அந்த ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள்ல ஒவ்வொரு அதிகாரம் பத்து பத்து குறளா பிரிச்சிருப்பாங்க. அதுல குறள் எண் நானூத்தி இருபத்தி மூணுல அதிகாரம் அப்படின்னு சொல்றது நம்ம வந்து பத்து பத்தா பிரிச்சிருக்கிறது தான் இல்லைங்களா? சோ இப்ப அறிவுடைமை அப்படிங்கிறது ஒரு ஹெட்டிங், அதுல நமக்கு பத்து குறள், அதுல இருக்கக்கூடிய ஒரு குறள் தான். இந்த குறளினுடைய விளக்கம் என்ன அப்படின்னு சொன்னீங்க கேட்டீங்கன்னா, எந்த விஷயத்த யார் சொன்னாலும் அத அப்படியே பிளைண்டா அக்செப்ட் பண்றதை விட ஒரு நிமிஷம் என்ன பண்ணணும், நம்ம அத பத்தி என்ன பண்ணணும், நிறைய விஷயங்கள் கேதர் பண்ணி அது சரியா தவறா என்று ஆராய்ந்து செயல்படணும். அதுதான் நம்ம இருக்கிறது. சோ எந்த ஒரு விஷயத்த யார் சொன்னாலுமே அதை அப்படியே அக்செப்ட் பண்றதை விட நம்ம அதனுடைய உண்மை என்ன அப்படிங்கிறத நம்ம அத கரெக்டா அவங்க சொல்றது சரியா தவறா அப்படிங்கிறத நம்மளே அதை அனலைஸ் பண்ணணும். அதுக்குண்டான ஒரு சின்ன கதை தான். உங்களை மாதிரி ஒரு ஸ்கூல்ல ஒரு ஸ்டூடெண்ட் இருக்காங்க. அந்த ஸ்டூடெண்ட் எப்பயும் ஆஹ் ஒரு சிலர் பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு வகையான மேனரிசம் இருக்கும். அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு என்ன மேனரிசம்னா, ஏதாவது ஒரு விஷயத்த இன்னைக்கு இந்த இது டெஸ்டே இல்லைனாலும் நேற்றுக்கு டெஸ்ட் அனௌன்ஸ் பண்ணினாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன ஒரு விஷயத்தை எல்லார்ட்டையும் என்ன பண்ணுவாங்க, பரப்பி விட்டுட்டு அதுல அதுக்கப்புறம் எல்லாரும் அதை பார்த்து பயப்படுறத பார்த்து என்ன பண்ணுவாங்க, அதுல ஒரு ஹாப்பினஸ். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு விஷயம் ஹாப்பினஸ். மத்தவங்களை சந்தோஷப்படுத்தி பாக்குறதுல ஒரு ஹாப்பினஸ் இருக்கும், நிறைய கத்துக்கிறதுல புதுசு புதுசா நமக்கு நிறைய ஆர்ட் எல்லாம் லேர்ன் பண்றது. அப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு விஷயத்துல அவங்களுடைய என்டர்டைன்மெண்ட், அவங்களுடைய மேனரிசம் அப்படிங்கிறது இருக்கும். சோ இந்த ஸ்டூடெண்ட்டுக்கு ஏதாவது ஒரு புரளிய சொல்லிக்கிட்டே இருக்கிறது தான் அந்த ஒரு ஸ்டூடெண்டினுடைய ஒரு மேனரிசம். சோ அது எல்லாருமே அந்த மாதிரி அவங்க சொல்ல சொல்ல என்னாச்சு, அவங்க சொல்ற எதையுமே யாருமே நம்பவே இல்லை. அப்போ ஒவ்வொரு நாளுமே அவங்க சொல்லக்கூடிய எல்லா கருத்துகளையுமே நம்பல அப்படிங்கும் போது கரெக்டா ஒரு நாள் திடீர்னு நிஜமாவே டெஸ்ட் அப்படிங்கும் போது என்ன ஆச்சு, அவங்க டெஸ்ட் அனௌன்ஸ் பண்ணியிருந்த போதும் அவங்க டெஸ்ட் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்கன்னு சொன்னதை யாருமே என்ன பண்ணல, அக்செப்ட் பண்ணவே இல்லை. சோ அந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்த நம்ம சொல்லிட்டே இருந்தாலும் அது எப்பொழுதும் நம்ம என்ன சொல்றோமோ அதை தான் வந்து என்ன பண்ணுவாங்க எல்லாருமே அதை பார்த்து கரெக்டா ரியலைஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. சோ நம்ம பேசுறது எப்பொழுதுமே சரியான வார்த்தைகளா உண்மையான ஸ்டேட்மெண்டா இருக்கும் பொழுதுதான் நம்ம என்ன பண்ணுவோம், சொசைட்டி நம்ம மேல ஒரு ட்ரஸ்ட் இருக்கும். எல்லா விஷயத்தையுமே எப்பயும் விளையாட்டா நம்ம செஞ்சுட்டே இருந்தோம்னு சொன்னா நம்ம ரியலா செய்யும் பொழுதுமே அந்த விஷயத்தை யாரும் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. சோ இதுதான் முக்கியமான ஒரு கருத்து, சரிங்களா? சோ நீங்க ஆஸ் அ ஸ்டூடெண்டா எப்பயுமே என்ன பண்ணணும், எந்த ஒரு விஷயத்த யார் சொன்னாலும் அவங்க சொல்றத சரியா தவறா அப்படிங்கிறத நம்ம ஆராய்ஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செயல்படுத்தினோம் அப்படின்னு சொன்னா நமக்கு எப்பயுமே சக்சஸ். ஓகே, சோ இன்னைக்கு நம்ம பார்க்க போற அதுல Unit சிஸ்டம் அப்படின்னு சொல்றதுல நமக்கு வந்துட்டு Measurement அப்படிங்கிறதுலயே ஃபர்ஸ்ட் திங்கா நம்ம பாக்குறது unit. S I unit அப்படிங்கறது நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம் இல்லைங்களா? எயித்து ஸ்டாண்டர்ட்ல நம்ம வந்து படிச்ச கான்செப்ட் தான் இல்லையா? எஸ்ஐ Unit சிஸ்டம் அப்படிங்கிறது. எஸ்ஐ Unit சிஸ்டம் அப்படிங்கிறது என்னது? அடிப்படையான அலகுகளை கொண்டது. சோ அடிப்படை அலகுகள்னா என்னதான் நம்ம சொல்லுவோம்? ஜென்ரலா நீளம், நிறை, காலம், இந்த மாதிரி மெயினா நம்ம எதெல்லாத்தையும் அளவிடணுமோ அதற்காக நாம் பயன்படுத்தக்கூடியதுதான். நாம் பயன்படுத்தக்கூடிய பொருள்கள்ல எப்படி எல்லாம் மெஷர்மெண்ட் தேவையோ அதற்காக நாம் பயன்படுத்துற அந்த அடிப்படையான அலகுகள் தான் என்ன சொல்லியிருக்கோம்? S I unit. So fundamental quantities. Fundamental அப்படின்னு சொன்னாலே என்னது? அடிப்படை அப்படிங்கிறது தான் இல்லைங்களா? சோ இதுல seven length, mass, time, temperature, electric current, luminous intensity, amount of substance. இதுதான் நம்ம பேசிக்கா இருக்கக்கூடிய ஃபண்டமெண்டல். Length அப்படின்னு சொன்னா என்னது? நீளம். சோ நீளம் அப்படிங்கிறது எதற்காக நம்ம யூஸ் பண்ணுவோம்? நம்ம லோவர் கிளாஸ்ல இருந்தே ஜாமெட்ரி எல்லாம் யூஸ் பண்ணிருப்போம் இல்லையா? சோ இரண்டு புள்ளிகளுக்கு இடையே ஒரு ஐந்து சென்டிமீட்டர் அளவுக்கு ஒரு நேர்கோட்டு வரைக அப்படின்னு நம்ம சொல்லியிருப்பாங்க. சோ அப்ப இது என்னது? இது ஒரு புள்ளியிலிருந்து அடுத்த புள்ளிக்கு நாம் வரையக்கூடிய அந்த நேர்கோடு, இந்த அளவை தான் நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? Length, நீளம். Length is the extent of something between two points. இரண்டு புள்ளிகளுக்கு இடையே உள்ள ஒரு தூரத்தை தான் நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? நீளம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். சோ இதற்கு மெஷர் பண்றதுக்கு இதற்கு ஒரு Unit அப்படிங்கிறது நமக்கு தேவை. நமக்கெல்லாம் எல்லா பொருள்களுக்கும் ஒரு பெயர் இருக்கு, அது போல நமக்கும் இருக்கு. எல்லாத்தையும் சொல்லணும்னு சொன்னா அதற்குன்னு என்ன வேணும்? ஒரு நேம் அப்படிங்கிறது வேணும். சோ இதை நம்ம என்ன சொல்லலாம்? அலகு. S I unit of length. So லென்த்தினுடைய நமக்கு Unit அப்படின்னு சொல்றது என்னது? மீட்டர். சோ மீட்டர் அப்படின்னு சொல்றதுதான் நம்ம என்ன சொல்றோம் இந்த இடத்துல? இதனுடைய அலகு அப்படின்னு எடுத்துக்கலாம். So one meter is the distance travel by the light through the vacuum. So இந்த மீட்டர் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை எப்படி நம்ம டிரைவ் பண்றோம்? சோ மீட்டர் அப்படிங்கும் போது நம்ம ரெண்டு வகையான ஸ்பெல்லிங்ஸ் நம்ம யூஸ் பண்ணலாம். இஆர் அப்படின்னு வரும், கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? சோ மீட்டர், கிலோமீட்டர் அப்படின்னா சோ என்னது அடுத்ததுன்னு சொன்னா எம்இடிஆர்இ அப்படின்னு நம்ம இதை எடுத்துக்கலாம். சோ இப்போ இதுல நம்ம இந்த எம்இடிஆர்இ நம்ம என்ன பண்றோம்? கன்சிடர் பண்ணி இந்த மீட்டர்ங்கிறத கொண்டு வந்திருக்கோம். சோ இந்த மீட்டர்ங்கிற அழகா நம்ம எப்படி எதுல இருந்து டிரைவ் பண்ணிருக்கோம்னா, one meter is the distance travel by the light. ஒளியாகப்பட்டது எந்த ஒரு வினாடியில் எவ்வளவு தூரம் ஒரு வேக்யூம் ஸ்பேஸ்ல என்ன மூவ் ஆகுதோ கடக்குதோ அந்த அளவை தான் நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? மீட்டர் அப்படின்னு சொல்லியிருக்கோம். Centimetre, metre and then kilometre அதெல்லாம். சோ மீட்டர் அப்படின்னு சொல்றது என்னது? One by twenty nine four ninety seven lakhs ninety two thousand four hundred and fifty eight second. So இதுதான் மீட்டர் அப்படிங்கிறத நம்ம என்ன பண்றோம், டிரைவ் பண்றதுக்காக நான் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு மெஷர்மெண்ட். ஓகே, சோ இதுதான் நம்ம என்ன சொல்லியிருக்கோம், மீட்டர் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக நம்ம அளவிட்ட ஒரு அளவு. நெக்ஸ்ட், இது வந்து ஒரு என்ன சொல்லலாம், ஒரு குறிப்பிட்ட அளவு இருக்கக்கூடிய அளவை தான் நம்ம என்ன பண்ணிருக்கோம் இந்த இடத்துல, அந்த நீளம் Length அப்படின்னு சொல்றதுக்காக நம்ம எடுத்துக்கிட்ட ஒரு அளவு. See here, Length, mass, time, temperature, இதெல்லாம் பேசிக்கா நம்ம பயன்படுத்துறது. Mass அப்படின்னு சொன்னா கிலோகிராம். எந்த ஒரு சாலிட் மெட்டீரியலை நம்ம வே பண்ணினாலும் அது என்ன பண்ணுவோம், இந்த gram, milligram, kilogram and ton. நூறு கிலோக்கு மேல போனா, தௌசண்ட் கிலோக்கு மேல போனா என்ன அப்படிங்கறதெல்லாம் இருக்கு. குவிண்டால், டன் அப்படிங்கிறது, மெட்ரிக் டன் எல்லாம் யூஸ் பண்ணுவோம். Time, டைம்காக மெஷர் பண்றது செகண்ட், எஸ் அப்படிங்கிறது இதனுடைய சிம்பிள். டெம்பரேச்சர், டெம்பரேச்சர் மெஷர் பண்றதுக்கு Kelvin, symbol of temperature is K. Electric current ampere, so symbol is A. Luminous intensity candela is the fundamental unit of this light. So சிடிங்கிறது quantity of மேட்டரா mole அப்படின்னு சொல்றோம், சரிங்களா? சோ அதனுடைய சிம்பிள் எம்ஓஎல். இது எல்லாம் அடிப்படையா ஒரு என்ன சொல்லலாம், மெஷர் பண்ணக்கூடிய அளவுக்கு. பட் நமக்கு ரொம்ப லாங் டிஸ்டன்ஸா இருக்கு, வெகு தொலைவு இருக்கு அப்படின்னு சொன்னா அதை மெஷர் பண்றதுக்கு நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய அளவு என்ன அப்படிங்கிறது தான் இப்ப பாக்குறோம். அது என்னென்ன Unit அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா அதுல இருக்கக்கூடியது வானியல் அலகு, ஒளி ஆண்டு, விண்ணியல் ஆரம், இந்த மூணு தான். Astronomical unit, light year and then parsec. So இந்த மூணும் ரொம்ப தொலைவான ஒரு நீளங்களை அளவிடுவதற்காக நாம் எடுத்துக்கொள்ளக்கூடியது. Astronomical unit and then light year, ஒளி ஆண்டு. இது இந்த இது எல்லாமே ரொம்ப ஒரு ஒளி ஆண்டு அப்படிங்கிறது நமக்கு ரிப்பீட்டடா வரக்கூடிய ஒரு கொஸ்டின் அப்படின்னு சொல்லலாம். ஒளியாண்டு அப்படிங்கிறது தான் இந்த distance. Light year is the distance travel by the light in one year in vacuum and equal to nine point four six into ten power fifteen meter. ஒளியாண்டுங்கிறது ஒளியாகப்பட்டது ஒரு வேக்யூம்னா வெற்றிடத்துல ஓராண்டு காலம் பயணம் செய்யக்கூடியது. வானியல் அலகு, சாரி இது வந்து லைட் இயர். இந்த ஃபர்ஸ்ட் திங் தான் நம்ம சொல்றது வானியல் அலகுங்கிறது ஏயு. இது பூமியினுடைய மையத்திற்கும் சூரியனுடைய மையத்திற்கும் distance of the center of the sun from the center of the earth. Yes, this is earth. So sun என்னாகும், சுற்றி எல்லா வகையான கோள்களும் நமக்கு சுற்றி வருதுன்னு தெரியும். So planets அப்படின்னு சொல்லுவோம். The planets are around the sun. So planets, third பிளானட்டா இருக்கிறது தான் நம்ம லைவா இருக்கக்கூடிய எர்த். இந்த பூமியினுடைய மையத்திற்கும் இந்த சூரியனுடைய மையம். சோ அதுதான் வானியல் அலகு. புவி மையத்திற்கும் சூரியனுடைய மையத்திற்கும் இடையே உள்ள சராசரி தொலைவு. So that distance is one point four nine six into ten power eleven meter. So இதுதான் என்ன சொல்லியிருக்கோம், ஃபர்ஸ்ட் சொன்ன இந்த அஸ்ட்ரானமிக்கல் Unit. லைட் இயர்ங்கிறது distance travel by the light. அந்த ஒளியாகப்பட்டது ஒரு வெற்றிடத்துல ஒன் இயர் டிராவல் பண்ணக்கூடிய அந்த distance, that is nine point four six into ten power eleven. So இந்த அளவு தான் நம்ம என்ன சொல்லுவோம் sir, ten power fifteen meter. This is a light year. Third one அப்படின்னு சொல்றதுதான் பார்செக், விண்ணியல் ஆரம். விண்ணியலுடைய ஆரம் என்பது நமக்கு இதுதான் சூரிய குடும்பம். சூரிய குடும்பத்தை தாண்டி வெளியில எரி கற்கள் நிறைய நமக்கு என்ன இருக்கு, வான்வெளி கற்கள் நிறைய இருக்கு இல்லையா, சின்ன சின்னது. அந்த மாதிரியான ஒரு விஷயங்களை நாம் அளவிடுவதற்காக, அந்த தூரத்தை அளவிடுவதற்கு நாம் பயன்படுத்தக்கூடியதுதான் இந்த பார்செக் சொல்லக்கூடிய விண்ணியல் ஆரம். சோ இந்த த்ரீ மெஷர்மெண்ட்ஸ் அப்படிங்கிறது நம்ம எதற்காக பயன்படுத்துறது, நீண்ட தொலைவுகளை நாம் அளவிடுவதற்காக பயன்படுத்தக்கூடியது அப்படிங்கிறது. Okay, first one is astronomical unit, light year, and then parsec, விண்ணியல் ஆரம், and then ஒளி ஆண்டு, இது வானியல் அலகு ஏ யு அப்படின்னு சொல்லுவோம். இந்த மூன்றுமே நம்ம மிகப்பெரிய தூரங்களை அளவிடுவதற்காக. அண்ட் நெக்ஸ்ட் ஒன் is ரொம்ப ஷார்ட்டா இருக்கக்கூடியது. சோ இது ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ் அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லைங்களா. சோ நெக்ஸ்ட் ஒன் அப்படின்னு பாக்குறது ஷார்ட்டா இருக்கக்கூடிய ரொம்ப சிறிய தொலைவுகள் நம்ம வந்து அளவிடணும். Angstrom, nanometer, micron, millimeter, centimeter, fermi. So இது எல்லாமே என்னது, smaller units. What are the smaller units? So இது எல்லாத்துலயுமே எதுல மெஷர் பண்ணிருக்கோம், மீட்டர் அப்படிங்கிற அளவுல. ஃபெர்மி அப்படிங்கிறது ten power minus fifteen meter, angstrom ten power minus ten, nanometer ten power minus nine, micron ten power minus six, மில்லிமீட்டர்ங்கிறது ten power minus three. So இது எல்லாம் எப்படி நம்ம டினோட் பண்ணுவோம், ஆங்ஸ்ட்ராம்னா ஏ அப்படிங்கிற அலகு அளவுல நம்ம வந்து அந்த லெட்டர் யூஸ் பண்ணுவோம். ஃபெர்மினா எஃப், நானோமீட்டர்ங்கிறது என்எம், மில்லி மீட்டர்னா எம்எம், சென்டிமீட்டர். இது எல்லாம் நம்ம வந்து சிறிய அளவுகள் அப்படிங்கிற ஒரு அளவுல நம்ம பயன்படுத்தக்கூடியதுலயே ரொம்ப சின்ன அளவு. மில்லி மீட்டர், சென்டிமீட்டர் அப்படிங்கறதெல்லாம் என்னது, ரொம்ப சின்னதா நம்ம என்ன பண்ணுவோம், ஸ்கேல்ல மெஷர் பண்றதுக்காக பயன்படுத்தக்கூடியது இல்லைங்களா? அதெல்லாம் தான் மில்லி மீட்டர், சென்டிமீட்டர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சோ மில்லி மீட்டர், சென்டிமீட்டர்ங்கிறதும் நம்ம யூஸ்வலா நம்ம பயன்படுத்தக்கூடியது. சோ அது போல சின்ன அளவுகளுக்காக பயன்படுத்துறது தான் ஆங்ஸ்ட்ராம், நானோமீட்டர். அதை விடவும் நமக்கு சின்னதாக்காது. சோ இந்த இதுவே ரொம்ப சிறியது, இதை காட்டிலும் ரொம்ப சிறிய அளவு அப்படிங்கிறது தான் இப்ப நம்ம இதை பாக்குறது. சோ இப்போ நம்ம பேசிக்கா பார்த்தது என்னது, எஸ்ஐ Unit அப்படிங்கிறது என்னது, அடிப்படையாக இருக்கக்கூடியது நீளம், நிறை, காலம் அப்படின்னு சொல்றது. சோ அதுல நம்ம ஃபர்ஸ்ட் Length அப்படின்னா என்னங்கிறது பார்த்தோம். அண்ட் நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது Mass, நிறை அப்படின்னு சொல்லக்கூடியது. நிறை அப்படின்னா என்னது, மேட்டர் கண்டைன்ட், எல்லா பருப்பொருட்களும் எதனால் ஆக்கப்பட்டது, எல்லா பொருட்களும் நம்ம வந்து சின்ன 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 துகள்களால் உருவாக்கப்பட்டது. சோ அந்த ஒவ்வொரு துகள்களும் எதனால் உருவாக்கப்பட்டது அப்படின்னா அணுக்களால் உருவாக்கப்பட்டது. சோ Mass அப்படிங்கிறது என்னது, எல்லா நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா பொருட்களுமே என்னது, ஒரு பருப்பொருட்களே உருவாக்கப்பட்டது. அந்த பருப்பொருட்களை நமக்கு வந்து என்ன சொல்லியிருக்கோம், Mass, நிறை அப்படின்னு. இத அந்த பருப்பொருட்களை அளவிடுவதற்காக நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு சிஸ்டம் Unit தான் என்ன சொல்லியிருக்கோம், நிறை. அப்ப நிறையினுடைய எஸ்ஐ Unit என்னது, so S I unit of mass அப்படின்னு சொல்றதுதான் கிலோகிராம். சோ கிலோகிராம் அப்படிங்கிறது என்னது, நம்ம எல்லா பொருட்களும் வெஜிடபிள் வாங்குறோம், ஃப்ரூட்ஸ் வாங்குறோம், எல்லாமே என்னது, அதுக்குள்ள ஒரு சின்ன சின்ன பருப்பொருட்கள். நம்ம வெஜிடபிள்ஸ் எடுத்துட்டா அதுல உள்ள இருக்கிறது எல்லாமே அதை சார்ந்தது, ஃப்ரூட்ஸ் எடுத்துட்டா அதை சார்ந்தது. டேபிள் அப்படின்னு சொன்னா உடன் மெட்டீரியல், அதே போல ஸ்டீல் மெட்டீரியல்னா அது ஸ்டீல் ஃபுல்லுமே ஸ்டீலால ஃபுல்லுமே என்ன ஆயிருக்கும், மேடப் ஆஃப் ஆயிருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு பொருட்களும் அதனுடைய பருப்பொருட்களால் நிறைந்திருக்கக்கூடியதுதான். சோ இதுல கிராம், மில்லி கிராம் அப்படிங்கறதெல்லாம் இருக்கும். சோ கிராம் சொன்னா ஒன் பை தௌசண்ட் கிலோகிராம் அப்படின்னு சொல்றது, ஒரே ஒரு கிராம். ஒரு கிராம் அப்படிங்கிறது நம்ம எங்க பார்ப்போம், ரொம்ப சிறிய அளவு. இப்ப காய்கறி, அரிசி, சர்க்கரை எல்லாம் நம்ம வாங்க முடியாது. ஆனா கோல்டு வாங்கும் போது என்ன சொல்லுவோம், ஒரு கிராம் அளவு அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா? சோ ப்ரீஷியஸான பொருள், விலை மதி அதிகமாக இருக்கக்கூடிய பொருட்களை ஒரு கிராம் ரெண்டு கிராம் அப்படிங்கிறத நம்ம வாங்கலாம். சோ அப்ப அதனுடைய அளவு அப்படின்னு சொன்னா ஒன் பை Thousand kilogram. ஒரு கிலோல அப்ப ஒண்ணு, ஒண்ணு ஆயிரம் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு மில்லி கிராம் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒன் பை டென் லேக் அப்படின்னு சொல்லலாம். ஒன் பை டென் லேக் அப்படிங்கிறது தான் நம்ம மில்லி கிராம் அப்படின்னு சொல்றோம். Next one is quintal. Quintal அப்படிங்கிறது hundred into two. So that is yes yes one student ask the questions. Yes, ask me. Yes, what is the doubt, my? Please ask me. Or otherwise you please type your doubt. I'll answer. உங்களுக்கு எந்த சந்தேகமா இருந்தாலும் சாட் பாக்ஸ்ல டைப் பண்ணுங்க, அல்லது நீங்க கேள்வியாக கேட்கலாம். நீங்க டியூட்டர் பக்கத்துல இருக்கவங்களை கேட்டுட்டு அங்க கோஆர்டினேட்டர் கேட்டு அன்மியூட் பண்ணிட்டு கேள்வியா கேளுங்க. Ben Q R E six five zero one அப்படிங்கிற இடத்துல இருந்து எனக்கு கொஸ்டின் ரைஸ் பண்ணிருக்காங்க, ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்காங்க. Please ask me ma, what is the doubt? Okay, கேளுங்க, கண்டிப்பா ஆன்சர் பண்றேன். அண்ட் நெக்ஸ்ட் ஒன், எஸ், குவிண்டால்னா ஹண்ட்ரட் இன்டூ ஒன் கிலோகிராம்னா நூறு கிலோகிராம் அப்படிங்கிறது. And next one is one metric ton அப்படிங்கிறது டென் குவிண்டால தான் நம்ம என்ன சொல்றோம், ஒரு மெட்ரிக் டன் சொல்றோம். சோ இது எல்லாமே நம்ம மாஸ் நிறை அப்படிங்கிறதுல நம்ம எந்தெந்த அலகு வச்சு அளவிடுகிறோம் அப்படிங்கிறது தான். ஓகே, சோ இப்போ இது ரிலேட்டடா நம்ம ஒரு ஆக்டிவிட்டி பார்க்கலாம். Students, you also please join with me. உங்களுக்கு இதுல எந்த ஒரு எல்லா நீங்க என்ன பண்ணலாம், இதுல பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நீங்க இதுல தெரிஞ்ச ஆன்சர் என்ன பண்ணுங்க, கரெக்டா இதுக்கு ஆன்சர் பண்ணுங்க. Okay, S I unit of temperature. Temperature அப்படிங்கிறது எப்படி மெஷர் பண்றோம்? மீட்டர், கிலோகிராம், கெல்வின், மோல் இல்லைங்களா? சோ இத வெப்பநிலையை அளவிடுவதற்கு நாம் பயன்படுத்துவது என்னது? கெல்வின் அப்படிங்கிற அலகுதான் இல்லைங்களா? சோ இது எல்லாமே நம்ம ரெகுலரா பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் தான். புதுசா நம்ம எதுவுமே இதுல நம்ம யூஸ் பண்ணல. S I unit of length, kilogram, metre, mole, ampere. Anyone join with me? உங்களுக்கு இதுல ஆன்சர் தெரியும்னு சொன்னா கை ரேஸ் பண்ணி ஏ பி சி டி அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே, சோ லென்த் அப்படின்னு சொல்லும் போது என்னது? மீட்டர் அப்படிங்கிற அலகுதான் நம்ம பயன்படுத்துறோம் இல்லையா? S I unit of time. Time உடைய எஸ்ஐ Unit என்னது?
Kelvin, mole, second, candela. வெப்பநிலை அளவிடுவதற்கு பருப்பொருட்கள் வெப்ப இதெல்லாம் தான் ஒவ்வொன்றும். சோ அப்ப ஒளி அளவு, வெப்பநிலை அளவு. செகண்ட் அப்படிங்கிறது தான் என்னது, நம் நேரத்தை கணக்கிடுவதற்காக எடுத்துக்கொள்ளக்கூடிய S I unit. S I unit of mass. Mass அப்படின்னு சொல்லும் போது நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? Kilogram, mole, ampere, metre. Yes, நிறை அப்படிங்கிறத கிலோகிராம் அப்படிங்கிறதுலதான் நம்ம அளவிடுறோம். S I unit of luminous intensity. Luminous இன்டென்சிட்டிங்கும் போது மோல், மீட்டர், செகண்ட், கேண்டிலா, ஒளிச்செறிவு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதை அளவிடுவதற்கு கேண்டிலா அப்படிங்கிற அலகு. S I unit of amount of the substance, candela, metre, kelvin, mole. ஒரு சப்ஸ்டன்ஸ நம்ம வந்து கால்குலேட் பண்றதுக்கு அதனுடைய அலகு என்ன சொல்றோம்? மோல்னு. S I unit of electrical current, very easy, ampere, kilogram, second, கேண்டிலானா ampere அப்படிங்கிறது தான் நம்ம என்னது எலக்ட்ரிசிட்டியை நம்ம மெஷர் பண்றதுக்காக பயன்படுத்தக்கூடியது. சரிங்களா? சோ இப்போ நம்ம பார்த்த இந்த ஆக்டிவிட்டி நம்ம படிச்ச இந்த கான்செப்டோட கண்டிப்பா ரிலேட்டடா இருக்கும். அப்ப S I unit of temperature. So basic S I unit system அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நம்ம பாடத்தினுடைய இந்த செஷனுடைய டைட்டில். சோ அந்த பேசிக் எஸ்ஐ யூனிட்னுடைய அலகு என்னென்ன அப்படிங்கிறது தான் இப்ப நம்ம என்ன பண்ணிருக்கோம், இந்த ஒரு ஆக்டிவிட்டி மூலமா தெரிஞ்சிட்டு இருக்கோம். டைம்னா செகண்ட், மாஸ்னா கிலோகிராம், லூமினஸ் இன்டென்சிட்டினா candela, and then unit of சப்ஸ்டன்ஸுக்கு mole, S I unit of electrical கரண்ட்னா ampere. So this is self evaluation. நீங்களே இதை நீங்க என்ன பண்ணிருக்கலாம், கண்டிப்பா இந்த செஷனை கவனிச்சிருந்தீங்கன்னா எல்லாரும் கண்டிப்பா இதுக்கு சரியான ஆன்சர் பண்ணிருக்கலாம். ஓகேயா? சோ இது போல அடுத்து ஒரு சின்ன இன்னொரு ஆக்டிவிட்டி பார்க்கலாம். நீங்க எல்லாருமே இதுல என்ன பண்ணலாம், ஆன்சர் பண்ணலாம். கண்டிப்பா நீங்க என்ன பண்ணலாம், இதுக்கு உண்டான ஆன்சர்ஸ் நீங்க சொல்லும் பொழுது உங்களுக்கே இந்த கான்செப்ட் அப்படிங்கிறது நிச்சயமா புரியும். சோ பேசிக்கா நம்ம பார்த்தது என்னது, Length, வெயிட், கெப்பாசிட்டி அப்படிங்கிறது தான் நம்ம அடிப்படை அலகுகள்ல நம்ம பார்த்தது இல்லைங்களா? சோ இதுல எது எதெல்லாம் இப்ப இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ் இங்க என்ன பண்ணணும், நம்ம இதுல ஃபில் பண்ணணும். உங்களுக்கு தெரியுதா இதற்கு உண்டான ஆன்சர்ஸ்? யாராவது இதுல பார்ட்டிசிபேட் பண்றீங்களா? Length, லென்த்னா என்னது, நீளம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அப்ப நீளம் அப்படிங்கும்போது மிகச்சிறிய அளவு என்னது, Milli metre. And then after milli மீட்டர்னா centimetre. சென்டிமீட்டருக்கு அடுத்த அதிகமான ஒரு அளவுன்னு சொன்னா மீட்டர்னு சொல்லுவோம். So next one is kilometre. ரொம்ப சிறிய அளவு அப்படிங்கிறது மில்லி மீட்டர். சோ இன்ச்சு டேப்ல பார்த்திருக்கோம் இல்லைங்களா, ரொம்ப அது ஒரு சென்டிமீட்டர்னா அது ஒரு அலகு மில்லி மீட்டர். சோ சென்டிமீட்டருக்கு அடுத்தது நமக்கு metre. Then long distance main நம்ம வந்து கால்குலேட் பண்றோம்னா கிலோமீட்டர். இதுதான் என்னது நமக்கு வந்துட்டு இதனுடைய ஏறு வரிசை அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? சோ ஃபார்வர்ட்ல millimetre, centimetre, metre, kilometre. Weight அப்படிங்கும் போது சோ வெயிட்ட பேஸா நம்ம என்ன சொல்லுவோம்? கிராம் அண்ட் then kilogram இல்லையா? Milligram, gram, kilogram. இப்போ நம்ம பார்த்தோம்ல ஸ்மாலர் யூனிட்ஸ்னா என்னென்ன, எப்படி பயன்படுத்துறோம் அப்படின்னு சொல்றதுல. நெக்ஸ்ட் ஒன் is capacity. நம்ம லிக்விட்ஸ்க்கெல்லாம் மெஷர் பண்றதுக்காக நம்ம பயன்படுத்துறது தான். சாரி, இதுல மில்லி லிட்டர் அப்படிங்கிறது தான் இதனுடைய அலகு. Next one is litre, millilitre, litre. Liquid substance, water, oil, milk, எந்த ஒரு சப்ஸ்டன்ஸ் நீர்ம நிலையில இருந்தாலும் அதை அளவிடுவதற்கு நாம் பயன்படுத்துறது தான். ஸோ Length, வெயிட், கெப்பாசிட்டி அப்படிங்கிறது. ஸோ இதுல இருக்கக்கூடிய எல்லா ஆன்சருமே என்ன இருக்கு நமக்கு? சரியான ஆன்சர். ஸோ அடிப்படை அலகுகள்னா என்ன, அத அதனுடைய ஒவ்வொரு அடிப்படை அலகுகளையும் நம்ம என்ன பண்றோம், எப்படி மெஷர் பண்றோம் அப்படிங்கிறது தான் இதுல நம்ம வந்து யூனிட்ஸ், அதனுடைய ஒவ்வொரு யூனிட்ஸ் என்ன அப்படிங்கறத நம்ம என்ன பண்ணோம் இந்த ரெண்டு ஆக்டிவிட்டியில தெரிஞ்சிட்டு இருக்கோம். சோ தியரட்டிக்கலாவும் நம்ம என்ன பண்ணினோம், Measurement என்ன இந்த லெசன் இந்த செஷன்ல நம்ம பார்த்ததுன்னு சொன்னா இந்த Measurement அப்படிங்கிற அந்த லெசன்ல நம்ம அளவீடுகள் அப்படின்னா அலகு, அலகுன்னா என்னென்னலாம் அடிப்படை அலகுகள் எது, நீளம், நிறை, காலம், வெப்பநிலை, மின்னோட்டம், ஒளிச்செறிவு, பொருளினுடைய அளவு, இதுதான் அடிப்படையான அலகுகள். அடுத்தது ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ் நம்ம வந்து கால்குலேட் பண்றோம்னா வானியல் அலகு, ஒளியாண்டு, விண்ணியல் ஆரம் அப்படின்னு சொல்லக்கூடியது மூணு, லைட் இயர் அப்படிங்கிறது. இந்த கான்செப்ட் எல்லாம் நம்ம என்ன பண்ணோம் பார்த்தோம். Next smaller units, fermi, angstrom, nanometer, micron, millimetre and centimetre, these are all the smaller units. And next one வந்து அந்த அடிப்படை அலகுகள்ல நீளம் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த கான்செப்ட் எல்லாமே நம்ம இந்த விளக்கம். அடுத்தது நிறை அப்படிங்கிறது எந்த பொரு பொருட்கள் எடுத்தாலும் அதுல இருக்கக்கூடிய நிறை என்னன்னு கேட்டா அதுல எவ்வளவு இருக்கோ அதுதான் நம்ம என்ன சொல்லியிருக்கோம், பருப்பொருள்களினுடைய அளவு அப்படின்னு சொல்லியிருக்கோம் இல்லைங்களா? சோ ஹாஃப் கேஜி சுகர் அப்படின்னு சொன்னா ஹாஃப் கேஜி சுகர்ல அந்த சுகர்னுடைய குவான்டிட்டி எவ்வளவு, அந்த பருப்பொருளினுடைய அளவு அரை கிலோ அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்ப ஒரு இப்போ அரிசி அப்படின்னு சொன்னா அதுல நூறு கிலோ இருக்குன்னு சொன்னா அதை நம்ம மெஷர் பண்றதுக்காக எடுத்துக்கொள்ளக்கூடிய அளவு அதுதான் அந்த பருப்பொருட்கள், அந்த அரிசி எவ்வளவு இருக்கோ அந்த பேக்ல அதனுடைய நிறை என்ன அப்படிங்கறதுதான் நம்ம அதுல எடுத்துக்கிறோம்.
நெக்ஸ்ட் ஒன் is என்னது நம்ம பாக்குறது? காலம். காலம் அப்படிங்கிறதும் அடுத்த முக்கியமானது. நம்ம வந்து Length, Mass and then அடுத்த ஒரு கான்செப்ட்னா Time அப்படின்னு சொல்றோம். Time மெஷர் பண்றது, டைம்ன்றதனுடைய கான்செப்ட் எல்லாருக்குமே கண்டிப்பா தெரியும். Time measure the duration of the events to the interval time. இப்போ ஒரு பீரியடுக்கும் அடுத்த பீரியடு எவ்வளவு ஒரு பீரியட்னுடைய டைம்னா ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் சொல்லுவோம். ஒன் டே அப்படின்னு சொன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹார்டான அந்த இடைவெளி அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா, அதுதான் காலம்ங்கிறது. எந்த ஒரு நிகழ்ச்சியா இருந்தாலும் அதற்கிடையே நடக்கக்கூடிய அந்த தூரத்தை தான், இடைவெளியை தான் நம்ம என்ன சொல்லியிருக்கோம் இந்த இடத்துல Time அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். சோ இதனுடைய எஸ்ஐ Unit என்னன்னு கேட்டா செகண்ட். டைம்னுடைய S I unit is second. செகண்டுக்கு அடுத்தது நம்ம என்ன சொல்லுவோம், நம்ம வந்துட்டு அதனுடைய அடிப்படை அலகு அப்படின்னு நம்ம ஒவ்வொன்றுக்குமே ரொம்ப சின்னதா எடுத்துக்கிறது தான். ஆனா அடிப்படையா அதுக்கு நம்ம மெஷர் பண்றதுக்கும் நம்ம கொடுத்துருக்கிறது தான் இந்த இடத்துல மினிட் சொல்லுவோம், ஹார் சொல்லுவோம், அந்த மாதிரி. சோ பேசிக்கா நம்ம Time அப்படின்னு சொன்னா எஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த செகண்ட் அப்படிங்கிறது தான். சோ ஆல்ரெடி நம்ம பார்த்தோம் இல்லையா, ஒரு லைட் டிராவல் பண்ணக்கூடிய டிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வினாடி என்பது எவ்வளவு, இருபத்தி ஒன்பது கோடியே தொண்ணூத்தி ஏழு லட்சத்து தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி எட்டு மீட்டர் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல Time அப்படிங்கிறதுக்கு நாம டிரைவ் பண்ணிக்கக்கூடிய எடுத்தது. அப்ப ஒரு வினாடிங்கிறது அப்ப சூரியனுடைய ஒரு நாள்ல நம்ம வந்து one by eighty six thousand four hundred இந்த மடங்கு தான் என்ன ஆகும், அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். சோ மிகப்பெரிய அளவுனா நம்ம என்ன சொல்லுவோம், நார்மலா செகண்ட் அப்படி சொல்லுவோம், டே அப்படின்னு சொல்றோம், மந்த்னு சொல்றோம், இயர். சோ மினிமமா சொல்லும் பொழுது நம்ம என்ன சொல்றோம், செகண்ட், அடுத்தது மினிட் அண்ட் நெக்ஸ்ட் ஹார் அப்படின்னு சொல்லுவோம். சோ அதுக்கு அடுத்தது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அப்படிங்கிறது என்னது, நமக்கு டே அப்படின்னு வரும். டேக்கு அடுத்தது நம்ம என்ன வரும், மந்த் வரும். மந்த் டுவெல் மந்த்ஸ் அப்படின்னு சொன்னா நெக்ஸ்ட் அதனுடைய இயர் அப்படின்னு வரும். ஓகே, சோ இதுதான் நம்ம இப்போ காலத்தை அளவிடுவதற்காக நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய அளவு. சோ இன்னைக்கு இந்த செஷன்ல பார்த்த கான்செப்ட் எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பா புரிஞ்சிருக்கும். Please go through the lesson. கண் நீ வந்து ஏதாவது ஒரு டவுட் இருந்தாலும் நிச்சயமா நெக்ஸ்ட் கிளாஸ் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ப்ளீஸ் கொஷின் ரைஸ் பண்ணீங்க அப்படின்னு சொன்னாதான் இன்னும் நம்ம நிறைய லேர்ன் பண்ண முடியும். படிங்க, படிச்சுட்டு வாங்க. டவுட் இருந்தாலும் கிளாரிஃபை பண்ணலாம், கரெக்டா அட்டன் பண்ணலாம். ஓகேங்களா? Thank you students. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம்.